வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சேனலுக்குள்ளே என்ன பார்க்க போகிறோன்னா, வாழ்க்கையை அமைதியாக போகணுன்னா அதுக்கு என்ன வழி, எப்படியெல்லாம் இருக்கணும், அதை சில விஷயத்தெல்லாம் சொல்ல போகிறேன். அப்படி நம்ம அதை மாதிரி அமைச்சிக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டலாங்க. முதல்ல நாம் எதுக்கு எடுத்தாலும் மூக்கை நுழைக்கக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் அவசரப்பட்டு பேசக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் மோட்டிவேஷனாக கோவப்படக்கூடாது. என்ன அதில் அர்த்தம், என்ன பிரச்சனை, பொறுமையாக அதை கேட்கணும். ஒன்று சொல்ல வராங்களா, அது என்னன்னு கேட்டுட்டு யோசிக்கணும். யோசிச்சுட்டு அமைதியான பதிலை சொல்லணும். அது இன்னும் கொஞ்சம் கிரியேட்டிவ் பண்ணி ஜாஸ்தியாக சொல்லி அவங்களையும் குழப்பி நாமளும் குழம்பி மனசு போராடி அதை இன்னும் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி அவங்களுக்கும் குழப்பம் வந்து அந்த மாதிரி பிரச்சனையை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. சரி விடுங்க, பார்த்துக்கலாம், போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி அவங்க மனசை திருப்திப்படுத்தி அவங்க வீட்டுக்கு போங்க, எல்லாம் சரியாயிடும், இன்னும் கொஞ்ச நாளில் சரியாயிடும், போட்டு குழப்பிக்காதீங்க, வேலையை பாருங்கள், சமையல் பண்ணுங்க, சாப்பிடுங்க, இன்றைய வேலை என்னென்ன வச்சுருக்கீங்களோ வெளி வேலை அதை போய் பாருங்கள். பழசையே மனசில் போட்டு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது அது அப்பப்போ என்னென்ன நடக்கணுமோ அது அது தானாக நடந்துடும். கடவுள் இருக்கார், நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கணும். மெயினாக கடவுள் நம்பிக்கை வச்சோம்னா எல்லாமே நமக்கு குழப்பமெல்லாம் நீங்கி நல்ல காலம் பிறக்கும். அதுக்காக நல்ல காலம் பிறக்குன்ட்டு தீய செயலே செஞ்சிட்ருக்கக்கூடாது. நம்மளால் என்னென்ன நல்ல செயல்களை செய்ய முடியுமோ, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் முடிஞ்சதை செய்யுங்க. செய்ய முடியலையா விலகி போயிடுங்க. பிரச்சனையே நம்மளால் வரக்கூடாது. நம்மளால் பிரச்சனை வந்ததுன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நமக்கு என்னன்னு போகாமல் அதுக்கு சொல்யூஷன் என்ன? ஒரு புண்ணு இருக்குது, இந்த புண்ணை என்ன பண்ணுவோம்? ஒரு காயம் பட்டுருச்சு, இல்லை சு தீ புண்ணு சுட்டுடுச்சுன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் தான் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுட்டா என்ன, கொஞ்சோண்டு தான் சுட்டுருக்குன்னு நினைப்போம். அதேமாரி தாங்க பிரச்சனையும்.
பிரச்சனையை பெருசுப்படுத்தாமல் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் இப்படி வந்தது, எதனால் வந்தது, எதில் அலட்சியமாக இருந்தீங்க, சரி போனது போகட்டும், இதுக்கப்புறம் நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் நினச்சி அவங்கவுங்க வேலையை பாருங்கள். இதையே பேசிக்கிட்டு மணிக்கணக்காக சமைக்காமல் கொள்ளாமல் உட்காந்துட்ருக்கீங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், எந்திரிங்க, போய் காஃபி போட்டு குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை வந்து தீர்வுக்கு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு போட்டு குழப்பி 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 இன்னும் பெருசாக ஆக்கி ஒன்றை பத்தாக்கி தேவையற்ற நிம்மதியற்ற வாழ்க்கை வாழறதை விட சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு நாம் தான் முடிவு எடுக்கணும். குழப்பங்கள் நிறைந்தது தான் வாழ்க்கை. பிறக்கிறோம், திரும்ப இறக்க போகிறோம். இடையில சொந்தம் பந்தம் எல்லாம் இடையில வர்றது தாங்க. தாய் தகப்பனை மட்டும்தான் நமக்கு தெரியும், மற்றதெல்லாம் இடையில வந்துட்டு போகிறது. அவங்களும் நிரந்தரமாக நம்ம கூட இருக்க போகிறதில்ல, நாமளும் அவங்க கூட நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. தாய் தகப்பனை வச்சுட்டு பெத்த பிள்ளைங்க திடீர்னு உடம்பு சரியில்லாத போயிடுறாங்க. எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ மன வருத்தங்கள், எத்தனை சம்பவங்கள் நடக்குது. யாருக்கும் யாரும் நிரந்தரமாக கூட இருக்க போகிறதே கிடையாது. நம்பிக்கை தான் நம்ம கூட ஒன்றா இருக்கும். நம்ம மனசும் நம்ம உடம்பும் நம்பி நம்ம வாழ்ந்தோன்னா நம்பிக்கை வந்து நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு வாழ்ந்தோம்னா அதுவே நிம்மதி தாங்க. அடுத்தவங்கள இப்போ நமக்கு ரெண்டு கன்று போனாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு கண்ணாவது போகணுன்னு தீய செயல்னு நினைக்கிறது, கெட்ட எண்ணங்கள், இதெல்லாம் அறவே ஒழிச்சிட்டு நம்ம அடுத்தது என்ன நடக்கணும், அடுத்தது என்ன தேவைகள், அடுத்த என்ன வேலை பார்க்கணும், அதை நம்ம நக அதை நோக்கி நகரணும். அதை நடந்ததையே பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. காலப்போக்கில் எல்லாம் மாறிடும். அது இப்போ காலம் வந்து ரொம்ப நாள் இல்லைங்க, சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாருக்கும் முடிஞ்சிடுது. ஏன்னா வியாதி அந்த அளவுக்கு பெருகிட்டு போகுது. எங்கேயோ ஒரு இடத்துல தான் கிராமங்களில் சுகர் ஒருத்தருக்கு தான், இனிப்புனா சர்க்கரை நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டிலில் வந்து டெஸ்ட்டுக்கு கொண்டு போவாங்க, கேள்வி தான் பட்டிருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பிறக்கிற பிள்ளைக்கு டயாபிட்டிஸ் இருக்குது, மஞ்சக்காமாலை இருக்குது. இதெல்லாம் வந்து உடம்பு தாய்க்கு அன்பிக்காக இருக்கிறதுனால குழந்தைக்கு அந்த டிசீஸ் வந்துடுது. அதனால் அதை வந்து சரி பண்ணி தான் குழந்தைய இன்குபேட்டரில் வச்சு தான் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அதுமாரி தனிமையிலே பிறக்கிறோம், தனிமையில் இறக்குறோம். நம்ம கூட யாரும் வரப்போகிறதில்ல, நம்ம கூட யாரும் சேர்ந்து பிறக்க போகிறதில்ல. அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக நிம்மதியாக மன உளைச்சல் இல்லாமல், மெயினாக மன உளைச்சல் இருக்கக்கூடாது. நீங்கள் மன உளைச்சல் படுறீங்களா, அதை பத்து பேருக்கு சொல்லி அவங்களையும் போட்டு குழப்பக்கூடாது. இருக்கிறது கொஞ்சம் காலம் உங்களுக்கும் நோவு நொடி இல்லாமல் அடுத்தவங்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் எப்படி ஆரோக்கியமாக வாழறதுன்னு யோசிங்க. நல்ல ஃபுட்டு எடுத்துக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்களும் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். அதுதாங்க வாழ்க்கை. கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு வம்பு பிரச்சனை இதெல்லாம் சில பேருக்கு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. அப்படியே குற்றங்களும் நியாயங்களும் அதிகமாக ஆகிட்டு போயிட்டுருக்கு. நியாயமே கிடையாது. தர்மம், நியாயம், நீதி ஒரு சிலர் இருக்காங்க நல்லது செய்ய. ஆனால் நிறைய பேர் கெடுதல் செய்ய தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாமல் அவங்கவுங்க மனசாட்சிப்படி திருந்தி நல்லபடியாக இருக்கணும்னு எண்ணங்களை கொண்டு வந்தாலே எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி மக்கள் நல்ல நிம்மதியோடையும் உடல் முதல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. தேவையில்லாத குழம்புறது, குழம்பி போய் தூக்கம் இல்லைங்கிறது, தூங்காமல் இருந்தால் என்ன பண்ணும், மறுநாள் வந்து ஏஞ்சி நம்ம சுறுசுறுப்பாக எந்த வேலையும் பார்க்க முடியாது. மற்றவங்களையும் நம்மளால் நம்மளை நம்ம கூட இருக்கிறவங்களையும் கவனிக்க முடியாது. இதெல்லாம் தேவையற்ற சிந்தனை, தேவையற்ற செயல்கள்லாம் சில பேர் யோசிப்பாங்க. தேவையானத்துக்கு யோசிங்க, தேவையில்லாத தூக்கி போடுங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுங்க. நாளை ஒரு நாள் தான் இருக்குது. நாளன்னையிலேருந்து பொங்கல் செலிப்ரேஷன் நாலு நாள் கொண்டாடுவாங்க. கிராமங்கள்லாம் செமையாக இருக்கும். டவுன்லலாம் கொண்டாடுறதே தெரியலைங்க. சென்னையிலலாம் எப்படி கொண்டாடுறாங்க. அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். தனியாக இருக்கிறவங்களாம் கொண்டாடுறாங்களா கொண்டாடலையா எதுவுமே தெரியாது. எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அதை மனசில் வச்சுட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.